எண்ணெய் கத்திரிக்காய் போட்டு புளிக்குழம்பு எப்போதும் ஒரே மாதிரியே செய்யாமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome back to our channel Missus Nanthupattan vlogs. ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெயாக இருந்தால் ரொம்பவே நல்லது. இப்போ கத்திரிக்காய் நடுவில் மட்டும் இந்த மாதிரி கீறிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. கலர் வந்து இந்த மாதிரி ஆகணும். ஸோ அது வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஓரமாக எடுத்து வச்சுட்டு அதிலே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து ஒரு இருபது சின்ன வெங்காயம், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக வந்து மிளகு, ஒரு சின்ன துண்டு அளவு இஞ்சி, ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பூண்டு பல் சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இதில் ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா வதக்கிட்டு ஒரு கால் மூடி தேங்காவை நல்லா துருவி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு இது ஆறுனதுக்கு அப்புறமா நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ வேறொரு பேனில் எண்ணெய் சேர்த்து ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம், வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு ரெண்டு வரமிளகாய், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இப்போ அரைச்ச பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு டூ மினிட்ஸ்லேருந்து த்ரீ மினிட்ஸ் வந்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை தண்ணியில் நான் ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இது கூடயே சேர்த்து எந்த அளவுக்கு உங்களுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்து டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வந்து கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற அந்த கத்திரிக்காவும் இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ குழம்பு வந்து இன்னும் கொஞ்சம் திக்காகிற மாதிரி இருக்கும். நீங்கள் கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்குன்னா இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிடுங்க. இல்லை கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னா இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு எல்லாமே நல்லா கத்திரிக்காய் ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணி ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும் இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. எப்போதும் நார்மலாக நம்ம புளி கரைச்சி ஊற்றி அந்த மாதிரி தான் பண்ணுவோம். பட் இதில் வந்து தேங்காய் அதெல்லாம் அரைச்சி சேர்க்கறதுனால ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னென்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கீழே இருக்கிற லைக் பட்டனையும் லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.